கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த ஆறாவது மாதத்தில் முதல் நாளில் ஆண்டவர் என்ன வாக்குத்தத்தத்தை என்னோடு பேசவிருக்கிறார் என்று அங்கலாய்த்து காத்து கொண்டிருக்கிறீர்களோ, இதோ ஆண்டவர் வாக்கு தத்தத்தையும் கொடுக்க போகிறார். அந்த வாக்கு தத்தத்தை இந்த மாதத்தில் நிறைவேற்றவும் போகிறார். யாத்திராகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம். அதற்கு அவர், இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன். ஆம் தேவ ஜனமே, இந்த மாதத்தில் ஆண்டவர் நீங்கள் எதிர்பார்க்கிற எல்லா அற்புதத்தையும் செய்ய போகிறார். ஒரு அற்புதத்தை அல்ல, ஏனென்றால் வேதம் தெளிவாய் சொல்லுகிறது அதிசயங்களை என்று. அவர் அநேகம் ஆயிரம் அதிசயங்களை இந்த மாதத்தில் உங்களுக்கு செய்ய போகிறார். அதுவும் இதுவரை உங்களை சுற்றி இருக்கிற ஜனங்கள் காணாத, அவர்கள் கேள்விப்படாத அற்புதத்தை உங்கள் வாழ்வில் செய்து மற்றவர்களுக்கு முன்பாக தன் நாமத்தை மகிமைப்படுத்த போகிறார். வேதத்திலும் கூட ஒரு மனுஷனை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். அவனுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் என்ன அற்புதத்தை செய்தார் என்பதுதான் அது. அப்போஸ்தலர் பதினான்காம் அதிகாரத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், லீஸ்திரா பட்டணத்திலே ஒரு சப்பானி ஒருவன் இருக்கிறான். அவன் பிறந்ததிலிருந்தே சப்பானி என்று வேதம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, அவன் ஒரு போதும் நடக்காதவனாயிருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அதாவது சில மூல மொழியாக்கங்கள் இப்படியாய், அவன் அற்புதத்தை பெறுவதற்கு தகுதி அற்றவன், அவனுடைய கால்களை உபயோக கூட படுத்த முடியாது என்று வேதம் சொல்லுகிறது. குச்சை வைத்து கூட நடப்பதற்கு பலனில்லாத ஒருவன் என்று நாம் அவரை குறித்து நாம் அங்கே வாசிக்கிறோம். ஆனால் அவனுக்கு ஆண்டவர் அற்புதத்தை செய்தார். இன்றைக்கு அதே தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலும் அற்புதங்களை செய்ய போதுமானவர். அவனை குறித்து வேதம் சொல்லும் போது அவன் ஒரு போதும் நடக்காதவன் என்று வேதம் சொல்லுகிறதே, அவன் கால் விளங்காதவனாய் இருந்தான் என்று வேதம் சொல்லுகிறதே. உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட இதுவரை ஒரு போதும் நடக்காத காரியத்தை ஆண்டவர் நடத்த போகிறார். அன்றைக்கு ஒரு போதும் நடவாமல் இருந்தவன், கால்களில் பலனற்று இருந்தவன், அற்புதங்களை பெற்றுக் கொள்வதற்கு தகுதி அற்று இருந்தவனுக்கே ஆண்டவர் அற்புதத்தை செய்வார் என்றார். இன்றைக்கு உங்களுக்கும் அப்படிப்பட்ட அற்புதத்தை செய்ய போதுமானவர். ஒருவேளை உங்களுடைய காரியங்கள் கூட இதுவரை என் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட காரியம் நடக்கவில்லையே, ஆனால் ஆண்டவர் அதை செய்வேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறாரே, எப்படி நடக்கும்? நடப்பதற்கான சூழ்நிலைகள் இல்லையே. காலில் பலன் இருந்தாவாவது அவன் நடந்திருக்க கூடும், ஆனால் கால்களில் கூட பலன் இல்லை. அதாவது அந்த அற்புதத்தை பெற்றுக் கொள்வதற்கு கூட அவனுக்கு தகுதி இல்லை, ஆனால் அவன் பெற்றுக்கொண்டானே. இன்றைக்கு நீங்களும் சூழ்நிலைகள் உங்களுக்கு எதிராக இருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் அந்த அற்புதத்தை செய்வதற்கான தகுதி உங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம். சில காரியத்தில் ஆண்டவரை நோகடித்திருக்கலாம், பாவம் செய்திருக்கலாம். ஆனாலும் இன்றைக்கு அவர் இதுவரை எந்த ஜனங்களிடத்திலும் செய்யப்படாத அற்புதத்தை உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதத்தில் செய்ய அவர் போதுமானவராயிருக்கிறார். ஆனால் யாருக்கு ஆண்டவர் இந்த அற்புதத்தை செய்வார் தெரியுமா? அன்றைக்கு அவன் கால்கள் விளங்காதவன் தான். அவனுடைய கால்களில் பலனே இல்லை தான். சூழ்நிலைகள் எதிராகத்தான் இருந்தது. ஆனால் அவனுக்கு செய்ய காரணம் என்ன தெரியுமா? வேதம் சொல்லுகிறது, அவன் பவுலுடைய பிரசங்கத்தை கவனித்து கேட்டுக் கொண்டிருந்தானாம். அவன் ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் அவனிடத்தில் இருந்தது என்று பவுல் சொல்லுகிறான். அப்படி என்றால் அர்த்தம் என்ன? பவுலின் மூலமாய் கேட்ட ஆண்டவருடைய வார்த்தையை விசுவாசத்தோடு ஏற்றுக்கொள்கிற இருதயம் உள்ளவனாயிருந்தான். தேவ ஜனமே, இந்த மாதத்திலும் ஆண்டவர் உங்களோடு பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் நீங்கள் விசுவாசத்தோடு ஏற்றுக்கொள்ளுகிறவர்களாய் இருப்பீர்கள் என்றால் இதுவரை நடக்காத காரியம் உங்களுக்கு நடக்கும். அதற்கான தகுதி இல்லாமல் இருக்கலாம், அதற்கான பலன் இல்லாமல் இருக்கலாம், அதற்கான சூழ்நிலைகள் கூட இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவருடைய வார்த்தையை நம்புகிற விசுவாசிக்கிற இருதயம் உங்களுக்கு இருக்கும் என்றால் இந்த மாதத்தில் நிச்சயமாக எந்த மனுஷர்களிடத்திலும் எந்த ஜனங்களிடத்திலும் செய்யப்படாத அற்புதத்தை ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் செய்ய அவர் போதுமானவராயிருக்கிறார். ஆகவே இந்த மாதத்தில் அதிகமாய் அவருடைய வசனத்தை வாசியுங்கள், விசுவாசத்தோடு ஏற்றுக்கொண்டு அறிக்கை செய்யுங்கள். எந்த ஜனங்களிடத்திலும் செய்யப்படாத அற்புதம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.